When the wind blew from north, my mind came to a halt. My ears listening to the soft whispers of the wind, and my skin feeling the soft touch. The full moon glancing at me, teeming a cute smile on its face. My mind wanting to ask questions to the moon. Is my life ban or a wound? There came the reply, it's as you make use of it with present or past. I got that it's as much as the time lasts. So live your life up to the brim, but never ever go beyond the rim.
வடக்கிலிருந்து காற்று வீசிய பொழுது எந்தன் எண்ண ஓட்டம் நின்றது. எந்தன் காதுகள் கேட்டன காற்றின் ரகசிய பேச்சை. எந்தன் தோள் உணர்ந்தது காற்றின் மெல்லிய உரசலை. முழுநிலவு என்னை வேகமாய் பார்த்து அதன் முகம் அழகான புன்னகை சிந்த என் மனம் நிலவிடம் கேட்டது, என் வாழ்க்கை வரமா அல்லது சாபமா? அங்கிருந்து வந்தது பதில், நிகழ்காலத்தையும் கடந்த காலத்தையும் எப்படி கழித்தாயோ அதைப் பொறுத்தே வாழ்க்கை என்று. என் வாழ்க்கை காலம் நீடிக்கும் வரை எனக்கு கிடைத்தது. வாழும் வாழ்வில் முழுமை வேண்டும், வாழ்வின் எல்லையை மீறாமல்.
When the wind blew from north,
வடக்கிலிருந்து காற்று வீசிய பொழுது
my mind came to a halt.
எந்தன் எண்ண ஓட்டம் நின்றது.
My ears listening to the soft whispers of the wind,
எந்தன் காதுகள் கேட்டன காற்றின் ரகசிய பேச்சை.
and my skin feeling the soft touch.
எந்தன் தோள் உணர்ந்தது காற்றின் மெல்லிய உரசலை.
The full moon glancing at me,
முழுநிலவு என்னை வேகமாய் பார்த்து
teeming a cute smile on its face.
அதன் முகம் அழகான புன்னகை சிந்த.
My mind wanting to ask questions to the moon.
என் மனம் நிலவிடம் கேட்டது,
Is my life ban or a boon?
என் வாழ்க்கை வரமா அல்லது சாபமா?
There came the reply,
அங்கிருந்து வந்தது பதில்,
it's as you make use of it with present or past.
நிகழ்காலத்தையும் கடந்த காலத்தையும் எப்படி கழித்தாயோ அதை பொறுத்தே வாழ்க்கை என்று.
I got that it's as much as the time lasts.
என் வாழ்க்கை காலம் நீடிக்கும் வரை எனக்கு கிடைத்தது.
So live your life up to the brim,
வாழும் வாழ்வில் முழுமை வேண்டும்.
but never ever go beyond the rim.
வாழ்வின் எல்லையை மீறாமல். அடுத்ததா answer the questions in one or two sentences. ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. The first question பாருங்க. What does the child listen to? குழந்தை எதை உற்றுக் கேட்கிறாள்? The child listens to the soft whispers of the wind. காற்றின் மெல்லிய ஓசையை குழந்தை உற்றுக் கேட்கிறாள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. Who glances at the child? யார் குழந்தையை வேகப் பார்வையால் பார்த்தது? The full moon glances at the child. முழு நிலவு குழந்தையை வேக பார்வையாய் பார்த்தது. The third one. What question does the child ask the moon? நிலவை பார்த்து குழந்தை கேட்ட கேள்வி என்ன? The child asks the moon whether his life is ban or a boon. குழந்தை நிலவை பார்த்து கேட்கிறது, அவற்றினுடைய வாழ்க்கை வரமா சாபமா என்று. Does the moon reply to the child? நிலவு குழந்தைக்கு பதில் கூறியதா? What is it? என்ன அந்த பதில்? Yes, ஆம். The moon replies to the child. நிலவு குழந்தைக்கு பதில் கூறியது. என்னன்னு பார்ப்போம். The value of life depends on how we used it in the past and the present. நிகழ்காலத்திலும் கடந்த காலத்திலும் நாம் வாழ்ந்த வாழ்க்கை எப்படியோ அப்படித்தான் என்று.
Fifth one பாருங்க, note the rhyming words. மூணுக்கு எது ரைமிங் வேர்ட்? இங்கே boon, correct. Past, lost, brim, rim.